வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் நடவடிக்கைகள் உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளில் ஒன்றாக இந்தியாவை மாற்றியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உள்நாட்டு பாதுகாப்பில் அதிவிரைவு படையின் பங்களிப்பு அளப்பரியது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். விடுதலைப் போராட்ட வீராங்கனை குயிலியின் நினைவு தினத்தை ஒட்டி மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மரியாதை செலுத்தியுள்ளார். தமிழகத்தில் பாதுகாப்பு தொழில் வழித்தட திட்டத்தின் கீழ் எழுபத்து ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகளை ஈர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உலக ஜூனியர் ஜூடோ போட்டியில் இந்தியாவின் லின்தாய் சனம்பம் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்தார். இனி விரிவான செய்திகள். மத்திய அரசின் நடவடிக்கைகள் உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளில் ஒன்றாக இந்தியாவை மாற்றியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இதே நாளில் குஜராத் மாநில முதலமைச்சராக தாம் பொறுப்பேற்றதை சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டு மக்கள் தம்மீது வைத்துள்ள நம்பிக்கை மற்றும் அன்புக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். தேசத்திற்காக பணியாற்ற தமக்கு கிடைத்த வாய்ப்பு மிகப்பெரிய கௌரவம் என்று குறிப்பிட்டுள்ள அவர், வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க மேலும் உத்வேகத்துடன் பணியாற்ற இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். தாம் பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு மகளிர், இளைஞர் மற்றும் விவசாயிகளின் முன்னேற்றத்திற்காக மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கைகளை நினைவு கூர்ந்துள்ள பிரதமர், இருபத்து ஐந்து கோடி மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதுடன் கடந்த பதினோரு ஆண்டுகளில் நாடு பெரும் முன்னேற்றம் அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். வால்மீகி ஜெயந்தியை முன்னிட்டு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ராமாயணத்தை இயற்றிய மகரிஷி வால்மீகியின் பிறந்த நாள் பர்கட் டிவாஸாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், ஆதிகவி வால்மீகியால் இயற்றப்பட்ட ராமாயணம் ராமபிரானின் வாழ்க்கை வரலாறு மற்றும் வாழ்வியல் நற்பண்புகளை எடுத்துக் கூறுவதாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆன்மீக விழிப்புணர்வு, கருணை மற்றும் மனித பண்புகளின் அடையாளமாக திகழ்பவர் வால்மீகி என்றும் குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அவரது போதனைகள் மனித குலத்திற்கு உத்வேகம் அளிப்பதுடன் நேர்மையான பாதையில் செல்ல வழிகாட்டியாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள பதிவில், மகரிஷி வால்மீகியின் தெளிவான சிந்தனைகள் இந்திய சமுதாயத்திலும் குடும்பங்களிலும் பண்டை காலம் முதற்கொண்டு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக கூறியுள்ளார். சமூக நல்லிணக்கத்தை அடிப்படையாக கொண்ட அவரது தத்துவங்கள் மக்களின் வாழ்வில் தொடர்ந்து ஒளியேற்றும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் வால்மீகி ஜெயந்தியை ஒட்டி வாழ்த்து தெரிவித்துள்ளனர். உள்நாட்டு பாதுகாப்பில் அதிவிரைவு படையின் பங்களிப்பு அளப்பரியது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இந்த படைப்பிரிவின் தொடக்க தினத்தை ஒட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இதில் பணியாற்றும் வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். தங்களது துணிச்சல் மற்றும் தியாகத்தின் மூலம் பாதுகாப்பு பணியில் இந்த படைப்பிரிவினர் உயர் தரத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பணியின் போது உயிர் நீத்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்துவதாகவும் திரு அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். உற்பத்திக்கான இந்தியா மற்றும் புத்தொழில் இந்தியா இயக்கத்தினை தொழில்துறையினர் முழுமையாக பயன்படுத்தி இந்தியா கத்தார் இடையேயான பொருளாதார ஒத்துழைப்புகளை வலுப்படுத்த வேண்டும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கத்தாரின் தோஹாவில் இந்திய வர்த்தக தூது குழுவினருடன் நடைபெற்ற கலந்துரையாடல் ஆக்கப்பூர்வமாக அமைந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். புதுமை கண்டுபிடிப்பு, உற்பத்தி மற்றும் தொழில் முனைவோர் திறனை ஊக்குவிப்பதன் மூலம் மாற்றத்திற்கு வழிவகுக்கும் வளர்ச்சியை ஏற்படுத்த ஒத்துழைக்குமாறு தொழில்துறையினருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். முன்னதாக இந்திய சமுதாயத்தினரிடையே உரையாற்றிய திரு பியூஷ் கோயல், இந்தியா கத்தார் இடையேயான ஒத்துழைப்பை மேம்படுத்த புதிய வாய்ப்புகளை ஆராய்வதுடன் இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் மற்றும் கலாச்சார உறவுகளை மேலும் வலுப்படுத்த பாடுபடுமாறும் கேட்டுக் கொண்டார். விடுதலை போராட்ட வீராங்கனை குயிலியின் நினைவு தினத்தை ஒட்டி மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மரியாதை செலுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ராணி வேலு நாச்சியாரின் படையில் பணியாற்றிய வீரமங்கை குயிலி ஆங்கிலேயருக்கு எதிராக கடுமையாக போராடியவர் என்று கூறியுள்ளார். நாட்டின் விடுதலை வரலாற்றில் முதல் பெண் தியாகியாக போற்றப்படும் குயிலி ஆங்கிலேயருக்கு எதிரான தற்கொலை தாக்குதலின் போது அவர்களது பாதுகாப்பு அரண்களை தகர்த்து தமது இன்னுயிரை மாய்த்துக் கொண்டவர் என்றும் டாக்டர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் அமைந்துள்ள பாதுகாப்பு தொழில் வழித்தட திட்டத்தின் கீழ் எழுபத்து ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகளை ஈர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம் சார்பில் நடைபெறும் மூன்று நாள் விண்வெளி மற்றும் பாதுகாப்பு தொழில் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், மாநிலத்தில் அமைந்துள்ள கப்பல் கட்டும் துறைமுகங்கள் பாதுகாப்புத்துறைக்கு உறுதுணையாக உள்ளதாக கூறினார்.
தமிழ்நாடு பாதுகாப்பு தொழில்துறை வழித்தட திட்டத்தை தொடங்கினதிலிருந்து இதுவரை இருபத்தி மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு. இதுல ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள்ள எழுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்க நாங்கள் இலக்கு நிர்ணயிச்சிருக்கிறோம். இந்த வழித்தடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நகரமும் தனித்துவமான மையங்களாக விளங்குது. சென்னை என்பது ஆராய்ச்சி மற்றும் கடற்படை அமைப்புகளுக்கான மையமாகவும், கோயம்புத்தூர் நுண்பொறியியல் திறனுக்கான மையமாகவும், ஓசூர் வான்வெளி மற்றும் மின்னணு தொழில்நுட்ப மையமாகவும், சேலம் உயர்தொழில்நுட்ப பொருட்கள் மையமாகவும், திருச்சி கனரக இயந்திர உற்பத்தி மையமாகவும் இருக்கு. தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய உட்கட்டமைப்பு வசதிகளை செஞ்சு விண்வெளித்துறையில பொருளாதார வளர்ச்சிக்கான தெளிவான திட்டப்பாதையை நாங்க வகுத்திருக்கோம்.
இந்த கருத்தரங்கில் பேசிய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் தலைமை இயக்குநர் டாக்டர் டி கே தாஸ், பாதுகாப்பு சாதனங்கள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி மூலம் நாட்டிற்கு அதிக வருவாய் கிடைக்கும் என்று தெரிவித்தார். பத்து டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை நோக்கி இந்தியா வேகமாக வளர்ச்சியடைந்து வருவதாக கூறிய அவர், உள்நாட்டு தொழில்நுட்பத்தை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். தொழில் நிறுவனங்கள் பாதுகாப்புத் துறையுடன் ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது முற்றிலும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட சாதனங்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் அவை வெற்றிக்கு வழிவகுத்ததாகவும் அவர் எடுத்துரைத்தார். முப்படைகளுக்கும் தேவைப்படும் சாதனங்களை தயாரிப்பதுடன் அவற்றை ஏற்றுமதி செய்வதன் மூலம் உலகிலேயே அதிக வளர்ச்சி பெற்ற நாடாக இந்தியா திகழும் என்றும் திரு டி கே தாஸ் நம்பிக்கை தெரிவித்தார். பாகிஸ்தான் ராணுவம் சொந்த நாட்டு மக்களையே கொன்று குவித்து திட்டமிட்ட இனப்படுகொலையில் ஈடுபட்டுள்ளதாக இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் மகளிர் அமைதி மற்றும் பாதுகாப்பு குறித்த விவாதத்தில் பங்கேற்ற ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி திரு பர்வதனேனி ஹரீஷ், பாகிஸ்தான் ராணுவம் இதுவரை நான்கு லட்சம் பெண்களிடம் அத்துமீறலில் ஈடுபட்டிருப்பதாக கூறினார். மகளிர் நலன், அமைதி மற்றும் பாதுகாப்பு குறித்த ஐநாவின் செயல் திட்டங்களை நிறைவேற்ற இந்தியா உறுதி பூண்டிருப்பதுடன் தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். உலக அமைதிக்காக ஐநா பாதுகாப்பு படைக்கு இந்தியா அளித்து வரும் பங்களிப்பையும் திரு ஹரீஷ் சுட்டிக்காட்டினார். விசா காலம் முடிந்த பிறகும் தில்லியில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த நைஜீரியா நாட்டைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மருத்துவ விசாவில் இந்தியா வந்த அவரது நடவடிக்கைகள் சந்தேகத்திற்கு இடமான வகையில் உள்ளதாக கிடைத்த தகவலின் பேரில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்ட தில்லி காவல்துறை அவரை நைஜீரியாவுக்கு திருப்பி அனுப்புவதற்கான பணிகளை மேற்கொண்டுள்ளது. உலக ஜூனியர் ஜூடோ போட்டியில் இந்தியாவின் லின்தாய் சனம்பம் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்தார். பெருவின் லிமாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் அறுபத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் அவர் நெதர்லாந்தின் ஜோனி கெய்லனை வென்று இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இதன் மூலம் அவர் இந்தியாவின் முதல் ஜூடோ கேடட் உலக சாம்பியன் என்னும் பெருமையை படைத்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் நடவடிக்கைகள் உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளில் ஒன்றாக இந்தியாவை மாற்றியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உள்நாட்டு பாதுகாப்பில் அதிவிரைவு படையின் பங்களிப்பு அளப்பரியது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். விடுதலை போராட்ட வீராங்கனை குயிலியின் நினைவு தினத்தை ஒட்டி மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மரியாதை செலுத்தியுள்ளார்.
தமிழகத்தில் பாதுகாப்பு தொழில் வழித்தட திட்டத்தின் கீழ் எழுபத்து ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகளை ஈர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உலக ஜூனியர் ஜூடோ போட்டியில் இந்தியாவின் லின்தாய் சனம்பம் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்தார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.